ஹலோ கைஸ், நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மும்பை இந்தியன்ஸோட புதிய கேப்டனான ஹர்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா இப்போது ஐபிஎல் தொடர்லேருந்து ரூல்ட் அவுட் ஆகிட்டு ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று வந்திருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நம்ம ஹர்திக் பாண்டியா ரெண்டு வருஷமாக குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு கேப்டனாக இருந்தார். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு குஜராத் அணிக்கு கப்பும் அடித்து கொடுத்தாரு. ஸோ கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா அவர் ஃபைனல்ஸ் வரையும் கூட்டிகிட்டு வந்தார். ஸோ இந்த முறை வந்து அவரை வந்து குஜராத் அணி ட்ரேட் மூலயமா மும்பை அணிக்கு விட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து நான் கேப்டனானதாக மட்டும்தான் மும்பை இந்தியன்ஸுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க கண்டிஷனை போட்டதுனால வேறு வழி இல்லாமல் மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்வாகமும் அவரை ட்ரேடிங் மூலயமா வாங்கி அவரை கேப்டனாகவும் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து வேர்ல்டு கப் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடரில் இன்ஜுரி ஆன காரணத்தினால அவர் வந்து சவுத் ஆஃப்ரிக்கன் ஸ்குவாட்லேயும் இடம் பிடிக்கல. அதற்கு அடுத்தபடி ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் விளையாடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் வந்து இப்போது ஒரு முக்கியமான தகவல் ஒன்று வந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு ஆங்கிளில் அடிபட்டிருக்கிறதுனால அவரால் வந்து ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான தொடரில் விளையாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த காயம் வந்து முழுமையாக குணமடைய ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்றதுனால ஐபிஎல் தொடர்லேருந்து அவர் ரூல்ட் அவுட் ஆக அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஹர்திக் பாண்டியா தரப்புலேருந்து ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ அதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹர்திக் பாண்டியாவுக்கு அடுத்தபடியாக நம்ம ரோஹித் சர்மாவா இல்லை சூரியகுமார் யாதவா இல்லை பும்ரா, இவங்க மூணு பேரில் யாருக்கு கேப்டன்சி மும்பை அணி நிர்வாகம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள்.